ونصلي على رسوله الكريم أما بعد. கண்ணியத்திற்குரியவர்களே, மக்காவிலே ஒரு நாள் பிரம்மாண்டமான ஒரு விருந்து ஏற்பாடு செய்யப்படுகிறது. விருந்து கொடுப்பவர் உக்பா இப்னு அபி முஈத். மக்காவில் வசிக்கின்ற ஒட்டுமொத்த தலைவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கிறார். அதில் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒருவர். ஆனால் அவரின் அழைப்பை ஏற்காமல் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். நான் உன்னுடைய விருந்துக்கு வர வேண்டுமானால் நீ இஸ்லாத்தை தழுவ வேண்டும், அப்பொழுதுதான் நான் உன்னுடைய விருந்தை ஏற்றுக்கொள்வேன் என்பதாக நாயகம் சொல்ல, வேறு வழி இல்லாமல் எங்கே விருந்தை புறக்கணித்து விட்டால் மற்ற தலைவர்கள் எல்லாம் நம்மை இலக்கரமாக நினைத்து விடுவார்களோ என்று எண்ணி உக்பா இப்னு அபி முஈத் கலிமா சொல்லி முஸ்லீம் ஆகிறார். விருந்து சிறப்பான முறையில் நடந்து முடிகிறது. அந்த விருந்திலே கலந்து கொண்ட உக்குபாவின் இன்னும் ஒரு நண்பர், அவருக்கு பெயர் உபையா. உமையா வந்து சொல்கிறான், உக்குபா, இன்னிலிருந்து நான் உன்னுடன் பேச மாட்டேன், உன்னோடு அமர மாட்டேன், நமக்கு மத்தியில் உள்ள பழக்க வழக்கங்கள் அனைத்தும் இன்றுடன் முடித்துக் கொள்ளும் என்பதாக அவன் திட்டவட்டமாக சொல்ல, ஏன் என்று காரணம் கேட்கிறார். நீ எப்பொழுது முஹம்மதின் மார்க்கத்தை தழுவிவிட்டாயோ இன்றிலிருந்து உனக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தை இல்லை என்பதாக சொல்லிவிட்டான். நான் உன்னோடு பேச வேண்டுமானால், பழக வேண்டுமானால் நான் சொல்வதை முஹம்மதிடத்தில் போய் செய்து வா, செய்ததற்கு பிறகுதான் நான் உன்னோடு பழகுவேன், பேசுவேன் என்பதாக உமையா சொல்லிவிட்டான். அப்படி அவன் என்ன சொன்னான், அதை ஏற்ற உக்பா என்பவன் போய் ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் அதை செய்தாரா என்பதை நாம் பொறுமையாக பார்ப்போம். அதற்கு முன்னால் இன்றைய தினம் ஓதப்பட்ட ஒரு வசனம், அல் அஹில்லா யௌமைதின் பஅதுஹும் லிபஅதின் அது. நண்பர்கள் அந்த நாளிலே ஒருவருக்கு ஒருவர் எதிரிகளாக இருப்பார்கள். சில நண்பர்கள் சில நண்பர்களுக்கு எதிரியாக இருப்பார்கள். இல்லல் முத்தகீன், இரையச்சம் கொண்டவர்களை தவிர்த்து. இந்த வசனத்திலிருந்து நாம் இரண்டு விஷயங்களை புரிந்து கொள்ளலாம். உலகத்திலே நமக்கு எவ்வளவு உறவுமுறைகள் ஏற்பட்டாலும் சரி, கியாமத் நாள் வருகின்ற பொழுது உறவுமுறைகள் அனைத்தும் துண்டிக்கப்பட்டுவிடும். ஆனால் உலகில் உள்ள அதே பந்தத்தோடு அதே உறவோடு மறுமை நாள் வரைக்கும் நீடிக்கின்றது என்றால் அது நட்பு மட்டும்தான். அது நல்ல நட்பாக இருந்தால் சந்தோஷமாக அங்கே தொடர்வார்கள், கெட்ட நட்பாக இருந்தால் கோபத்துடன் அங்கே தொடர்வார்கள். அதுதான் இன்றைய வசனம் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் அந்த நாளிலே விரோதிகளாக இருப்பார்கள், இரையச்சம் கொண்டவர்களை தவிர்த்து என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தில உறவு முறை நமக்கு எப்பொழுது உதிக்கின்றது, எப்பொழுது உறுதியாகிறது? கருவிலே குழந்தை பிரசவித்தவுடன், ஜனித்தவுடன் இவர்தான் தாய், இவர்தான் தந்தை, இவர்தான் மாமா, சகோதரன், சகோதரி என்பதாக கருவில் இருக்கும் பொழுதே முடிவாகிவிடும். ஆனால் நட்பு என்பது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு நாம் பயணம் செய்து போகின்ற பொழுதுதான் அங்குள்ள மக்களோட பழக்கம் ஏற்படுகின்ற பொழுது நட்பு என்பது நமக்கு ஏற்படுகின்றது. அப்படி கிடைக்கின்ற நட்பை நாம் நல்ல நட்பாக தேர்ந்தெடுக்க வேண்டும், தீய நட்பை நாம் உதறிவிட வேண்டும்.
அதனால்தான் சாலிஹின்களில் ஹஸ்ரத் மாலிக் இப்னு தீனார் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், நல்ல நட்பிற்கு உதாரணம் எப்படி என்றால், இன்னக்க இன் தன்குலில் ஹிஜார மஅல் அப்ரார் ஹைருல் லக மின் அன் தஅகுலல் ஹபீஸ மஅல் ஃபுஜ்ஜார். நல்ல நட்பை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்ல நட்போடு நீ இருக்கின்ற பொழுது அவர்களோடு சேர்ந்து நீ பாறைகளை உருட்டினாலும் சரி, அது உனக்கு சிறந்தது. எதை விட கெட்ட நண்பர்களோடு நீ அமர்ந்து இனிப்புகளை சாப்பிடுவதை விட வெறும் பாறைகளை உருட்டி கொண்டு நீ அவரிடம் செல்வது மிகவும் சிறப்பிற்குரியது என்பதாக சொல்லி காட்டுவார் ஹஸ்ரத் மாலிக் இப்னு தீனார் ரஹிமஹுல்லா அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று அழகிய உதாரணம் கூறி மனிதர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதில் யாரும் கிடையாது. சொன்னார்கள், அல் ஜலீசு சாலிஹு வல் ஜலீசு சூஉ, கெட்ட நண்பனுக்கும் நல்ல நண்பனுக்குமான உதாரணமாகிறது அத்தரை விற்பவரை போன்று. அத்தர் விற்பவர் என்ன செய்வார்? வருகின்றவருக்கு காசை வாங்கி கொண்டு அத்தரை கொடுப்பார். அல்லது அவரோடு இருக்க இருக்க வரக்கூடிய நபருக்கும் இவரிடமிருந்து அந்த அத்தர் வாசனை ஒட்டிக்கொள்ளும். இதுதான் நல்ல நண்பன். நல்ல நண்பன் தன்னுடைய நண்பனுக்கு நல்ல விஷயங்களை போதிப்பார். அப்படி இல்லையா அவனோடு இருந்து இருந்து தன்னுடைய கெட்ட குணத்தை நல்ல குணமாக மாற்றிக்கொள்வார். இது நல்ல நண்பனுக்கான உதாரணம். மறுபக்கம் கெட்ட நண்பன் என்பவன் கொல்லனை போன்று, அவன் எப்பொழுதும் இரும்பும் நெருப்புமாக அது கூடவே இருப்பான். இவனோடு யார் போய் சேர்கிறாரோ அதன் தூசி புகை மேலே ஒட்டிக்கொள்ளும். சில சமயங்களில் அந்த நெருப்பின் துகள் மேலே பட்டு உடலோ அல்லது ஆடையோ கரித்துவிடும். இதுதான் கெட்ட நண்பனுக்கான உதாரணம். கெட்ட நண்பனோடு நாம் பழகுகின்ற பொழுது நம்முடைய ஈமானையும் அவன் சூறையாடி விடுவான் என்பதாக ஒரு அழகிய உதாரணத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எனவே நாம் நண்பனை தேர்ந்தெடுப்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கெல்லாம் தெரியும், அஸ்ஹாபுல் கஹ்ஃப் குகைவாசிகள் தன் ஈமானை பாதுகாப்பதற்காக வேண்டி குகைக்குள் செல்கின்றார்கள். குகைக்குள் சென்ற அந்த நல்லவர்களை பற்றி தான் குர்ஆன் பேச வேண்டும். ஆனால் முழுக்க முழுக்க நஜீஸாக இருக்கின்ற ஒரு நாயை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனில் பேசுகின்றான். ஈமான் கொண்ட அந்த வாலிபர்களோடு நாயும் கூட சென்றது. அல்லாஹு தஆலா பயன்படுத்துகின்ற வார்த்தையை பாருங்கள். அந்த குகை தோழர்கள் 6 நபர்கள், 6ஓடு சேர்த்து 7வதாக நாய், அல்லது 7 நபர்கள் 7ஓடு சேர்த்து 8வதாக அந்த நாய் என்பதாக மனிதர்களோடு அல்லாஹு தாலா ஒப்பிட்டு நாயை கூறுகின்றான். என்ன காரணம்? வரலாற்றில் எழுதுகிறார்கள், அந்த நாய்க்கு அங்கு எந்த வேலையும் கிடையாது, நல்லோர்களோடு அது பயணத்தில் சென்றது. ஊர் மக்களை விட்டும் அந்த நல்லோர்கள் ஈமானை பாதுகாக்க சென்றார்கள். அவர்களோடு சும்மா அந்த நாய் பின்னாடியே பின்பற்றி சென்றது. எனவே நல்லோர்களோடு சேர்த்து அல்லாஹு தஆலா அந்த நாயை புகழ்ந்து கூறினான். இதை சொல்லிவிட்டு நமக்கு உலமா பெருமக்கள் சொல்கின்றார்கள், ஸஹிப கல்புன் கௌமன் சாலிஹீன், நல்ல கூட்டத்தை அந்த நாய் தன்னுடைய நண்பனாக எடுத்துக்கொண்டது. ஃபதக்கர மஅஹும், ஃபதக்கர் அல்லாஹு மஅஹும், எனவே அல்லாஹு தாலா அந்த நாயை நல்லோர்களோடு சேர்ந்து புகழ்ந்து காண்பிக்கின்றான். ஃபகைஃப பிமை யஸ்ஹபுஹும் பினல் பஷர், இதுவே மனிதன் நல்லவர்களோடு தன்னுடைய நட்பை எடுத்துக்கொண்டால் அவனை அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு புகழ்ந்து பேசுவான் மலக்குமார்கள் இடத்தில் என்பதாக ஒரு அழகிய ஒப்பீட்டை நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய நண்பர்களில் இவர் நல்லவர் இவர் கெட்டவர் என்பதை நான் எதை வைத்து புரிந்து கொள்வது என்பதாக கேட்கின்றார்கள். அதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வழிமுறைகளை சொல்லித் தருகிறார்கள். இப்னு அப்பாஸ் அவர்களே, மன் தக்கரக்கும் பில்லாஹி ருயத்துஹு, எவரை நீங்கள் பார்த்தால் அல்லாஹ்வின் ஞாபகம் வருமோ, வஸாத ஃபீ இல்மிக்கும் மன்திகுஹு, எவருடைய பேச்சினால் உங்களுடைய ஈமான் உங்களுடைய இல்மி என்பது அதிகரிக்கிறதோ, வதக்கரஹும் பில் ஆஹிரத்தி அமலுஹு, எவருடைய செயலினால் மறுமை நினைவு உங்களுக்கு வருகின்றதோ அவர்தான் ஹைருல் ஜுலசா, நண்பர்களிலே மிகவும் சிறந்தவர் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நாம் எடுத்துக்கொள்கின்ற அந்த நட்பிடத்தில் இந்த மூன்று விஷயம் இருக்குதா என்பதை நாம் சிந்தித்து உணர வேண்டும். ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஹிக்மத்துகளில் அவர்கள் கூறிய அற்புத உபதேசங்களை நான் படித்தேன். நான் படிக்கின்ற பொழுது அதில் இப்படி ஒரு விஷயம் இருந்தது என்பதாக வஹப் இப்னு முனப்பஹ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கின்றார்கள். ஒரு அறிவாளிக்கு ஒரு நாளிலே 4 நேரத்தை ஒதுக்க வேண்டும். 4 நேரம் மிகவும் முக்கியமானது. அதில் குறிப்பிட்டு அவர்கள் படித்த ஒரு வாசகத்தை சொல்கின்றார்கள். வசாஅத்துன் யஹ்லு ஃபீஹா மா இஹ்வானிஹி, ஒரு நேரத்தை ஒதுக்கி தன் சகோதரர்களோடு தன் நண்பனோடு அவன் நேரத்தை ஒதுக்க வேண்டும். அந்த சகோதரர்கள் எப்படி இருக்க வேண்டும்? அல்லதீன யுஹ்பிரூனஹு பிஉயூபிஹி, இவன் செய்கின்ற குறைகளை எடுத்து சொல்ல வேண்டுமாம். அப்படிப்பட்ட நண்பர்களாக இருக்க வேண்டும். வ யுசத்திகூனஹு அன் நஃப்ஸிஹி, அவனுக்கு தேவையான உபதேசங்கள் என்ன, அவன் அடுத்து அவன் வாழ்க்கைக்கு எப்படி முன்னேறி செல்ல வேண்டும் என்கின்ற எல்லா உபதேசங்களையும் செய்து குறைகளை விட்டும் அவனை அப்புறப்படுத்தக்கூடிய நண்பனை தேர்ந்தெடுத்து அவனோடு நேரத்தை கழிப்பது ஒரு ஆக்கிலுக்கு, ஒரு அறிவாளிக்கு மிகவும் உகந்த செயல் என்பதாக ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன விஷயத்தை வஹப் இப்னு முனப்பஹ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். ஆரம்பத்தில் நான் சொன்னேன், 2 நண்பர்கள், உமையா இப்னு ஹலஃப், உக்பா இப்னு அபி முஈத். என்ன சொல்கிறார்? நீ முஹம்மடத்தில் சென்று அவரிடம் இருந்து நீ ஏற்றுக்கொண்ட ஈமானை மறுத்துவிட்டு முஹம்மதின் முகத்திலே நீ காரி துப்பிட்டு வர வேண்டும் என்பதாக சொல்கிறான் அந்த உமையா என்பவன். இப்போது ஏற்றுக்கொண்ட முஹம்மதின் மீது உள்ள பாசத்தை நாம் முன்னிறுத்த வேண்டுமா, சிறு வயதிலிருந்து நம்மோடு நண்பனாக இருந்த இந்த உமையாவை நாம் எடுக்க வேண்டுமா என்கின்ற அந்த குழப்பத்திற்கு மத்தியில் தனது சிறுவயது நட்பை அவன் முன்னிலைப்படுத்தி நாயகத்தை மறுத்துவிட்டான். நேரடியாக சென்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித முகத்திலே எச்சியை காரி உமிழ்ந்தான். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தில் உன்னுடைய வஃபாத் என் கையில் தான் நடக்கும் என்பதாக சொல்லிவிட்டார்கள். அதே போன்று சில தினங்களில் பத்ர் யுத்தம் வந்தது, உஹது யுத்தம் வந்தது, இருவரும் கொல்லப்பட்டு விட்டார்கள். இங்கே அவன் வாழ்ந்த அந்த கொஞ்ச நேரம் ஈமானோடு பயணித்தான். இந்த ஈமானோடு பயணித்த இந்த வாழ்க்கையை மறுமை நாளில் அல்லாஹு தஆலா அவனுக்கு ஞாபகப்படுத்துவானாம். அப்போ ஞாபகப்படுத்தும் பொழுது உலகத்திலே அவன் ஈமான் கொண்ட விஷயத்தை இப்படி கெடுத்து விட்டானே என்பதாக தன்னுடைய உமையா என்கின்ற நண்பனை மறுமை நாளில் திட்டுவான் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் இன்னும் ஒரு வசனத்திலே கூறுகின்றான். அதுதான் இன்று ஓதப்பட்ட ஒரு வசனம், அல் அஹில்லா யௌமைதின் பஅதுஹும் லிபஅதின் அது. நண்பர்கள் சிலர் சிலருக்கு அந்த நேரத்திலே விரோதிகளாக இருப்பார்கள், இல்லல் முத்தகீன், ஈமான் கொண்டவர்களை தவிர்த்து என்பதாக சொல்லிவிட்டு இன்னும் ஒரு இடத்திலே சொல்கிறார், யாலை தனி இத்தஹத்து மஅர் ரசூலி சபீலா, இந்த ரசூலை, இந்த முகமது நபியை நான் நண்பனாக எடுத்திருக்க வேண்டுமே. யா வைலதா லைத்தனி லம் அத்தஹிது ஃபுலாலன் ஹலீலா, இந்த உமையாவை நான் நண்பனாக எடுத்துக்கொள்ளாமல் இருந்திருக்க வேண்டுமே, நான் ஈமான் கொண்ட என்னை இப்படி வழிகெடுத்து விட்டானே. லகத் அضلனி அன் திக்ரி.